நாகரிக வளர்ச்சிக்கு வித்தானவர் திருவள்ளுவர். இவரை போன்றே சீனத்து மக்களுக்கு வாழ்வியல் நெறிகளை உரைத்தவர் கன்ஃபியூசியஸ். கன்ஃபியூசியஸை பற்றி சீனத்து சிந்தனையாளர் வால்ட்ரே கூறும்போது, மனிதன் மகிழ்ச்சியோடும் நெறியோடும் வாழ்வது எப்படி என்பதை கன்ஃபியூசியஸை போல் அழகாகவும் தெளிவாகவும் கூறியவர் எவரும் இல்லை. மனித இனத்திற்கு உபயோகமான முறையில் போதித்துள்ள இவர் சீனாவின் முடிசூடா மன்னர் என்று கூறியுள்ளார். கன்ஃபியூசியஸ் வாழ்க்கையில் 3 லட்சியங்களை கொண்டிருந்தார். அரசாங்கத்திற்கு பணியாற்றுதல், இளைஞர்களுக்கு கற்பித்தல், சீனத்து பண்பாட்டை எதிர்கால சந்ததியினருக்கு பதிப்பித்தல் என்பனவாம் அவை. நம் திருவள்ளுவரை போல் இவர் ஒரு அறநெறியாளர். அதோடு ராஜதந்திரியாக அனுபவம் பெற்றவர், பதிப்பாசிரியர், குருகுல மகான், கவிஞர், இசைப்பாடகர், சங்கீத மேதை, அரசியல்வாதி, இயற்கைவாதி, லட்சியவாதி, தத்துவ ஞானி. இத்தனை சிறப்பியல்புகளையும் இவர் தம் பெற்ற அனுபவங்களையும் பற்றி கொள்கையை மனித சமுதாயம் பற்றிய ஒரு புதிய லட்சியத்தை படைக்க திருவள்ளுவரை போலவே இவர் முயற்சி செய்துள்ளார். இருவரினுடைய ஒரு ஒத்த கருத்துக்களாக இந்த தன்னுடைய படைப்பின் காரணமாக மலர வேண்டிய உலகத்தை எப்படி கற்பனை செய்தார்கள் என்று சொன்னால், எதிர்நோக்கினார்கள் என்று சொன்னால், ஒரே உலகம், ஒரே மனித சமுதாயம், ஒரே பொது ஒழுக்கம், உலகம் முழுவதற்கும் ஒரே ஒழுங்கு, ஒரே பொது விதி. இத்தகைய உலக பொதுநல சமுதாய அமைப்பின் கீழ் தனி மனிதன் பொது மனிதனாக வாழவும், தன்னலமற்று பிறர் நலத்தை மேற்கொண்டு பழகவும், அன்பு வழியில் அறநெறியை பின்பற்றி இயற்கையோடு இயைந்து இன்பம் பெறவும், மனிதத்தன்மையை பயன்படுத்தி வளர்த்து பூரணத்துவம் அடைய வேண்டும் என 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சிந்தித்தவர்கள் இந்த சிந்தனையாளர்கள் ஆவர். இவர்கள் இருவருக்கும் இடையே இருக்கின்ற ஒப்புமைகளை பார்க்கின்ற பொழுது காலம் ஒரு ஒற்றுமையாக இருக்கின்றது. இருவரும் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே தோன்றிய இவ்விருவரும் உலகுக்கு மிகுந்த சிந்தனைகளை தந்துவிட்டு சென்றிருக்கின்றவர்கள். உலக பேரிலக்கியமான திருக்குறள் வழங்கிய திருவள்ளுவரின் காலம் உறுதியாக கூற முடியவில்லை. இவருடைய கால மேல் எல்லை கிமு 1000-இலிருந்து கீழெல்லை கிபி 1000 வரை ஆய்வு பொருளாய் நிற்கிறது. இருப்பினும் திருவள்ளுவர் கிமு 31 பிறந்தவர் என கொண்டு திருவள்ளுவர் காலம் ஒரு ஊகமாகவே கணக்கிடப்படுகிறது. சீனத்து சான்றோனான கன்ஃபியூசியஸ் லூ மாநிலத்தில் கிமு 551 பிறந்தார். இவர் ஏறத்தாழ 72 ஆண்டுகள் உயிர் வாழ்ந்து கிமு 479 இயற்கை எய்தினார். எக்காலத்தில் எப்படி பிறந்திருப்பினும் இன்றும் இரவா புகழோடு இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உறுதி. எழுத்துப்பணி. திருக்குறளின் பாடுபொருள், அதிகார வைப்பு முறையின் நேர்த்தி, சொற்களை கையாளும் திறன், அறத்தை வலியுறுத்தும் ஆர்வம் இவர்களால் இந்த அடிப்படையில் திருவள்ளுவரின் திருக்குறளை நம்மால் ஆழ்ந்து நோக்க முடிகின்றது. மேலும் திருவள்ளுவர் திருக்குறளை தவிர வேறு நூல்கள் இயற்றியுள்ளாரா என்பது அறிய முடியவில்லை. சீனத்து செம்மலாகிய கன்ஃபியூசியஸ் ஷர் கிங் பழம்பாடல் தொகுதி, ஷூ கிங் வரலாற்று தொகுதி என்னும் நூல்களை தொகுத்தவர். மேலும் லீ கிங் வினைமுறை தொகுதி, யோ கிங் இசை தொகுதி என்னும் நூல்களை பதிப்பித்தவர். ஈ கிங் மாற்ற தொகுதி என்னும் நூலுக்கு உரை எழுதியவர். கன் சியூ இளவேனிலும் முதுவேனிலும் என்னும் நூலுக்கு உரை எழுதியவர். லூன்யோ முதுமக்கள் என்பது இவர் உரைத்த கருத்துக்களின் தொகுப்பு நூல். இது 20 இயல்களில் 499 முதுமொழிகளை கொண்டது. 43 இவற்றுள் 424 முதுமொழிகள் கன்ஃபியூசியஸ் உரைத்தவை. 43 முதுமொழிகள் கன்ஃபியூசியஸின் மாணவர்கள் உரைத்தவை. 32 முதுமொழிகள் கன்ஃபியூசியஸ் பற்றியவையாகும். இவை இரண்டும் மறைகள் என்று வழங்கப்படுகின்றன. திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறள் Tamil மண்ணின் மறை என்றும், சீன மண்ணிற்கு கன்ஃபியூசியஸ் இயற்றிய லூன்யூ சீன மறையாகவும் பாதுகாக்கப்படுகின்றது, போற்றப்படுகின்றது. மற்றும் திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்ற முறையை 3 பிரிவுகளை கொண்டுள்ளது. அறத்துப்பாலில் 38 அதிகாரங்களும், பொருட்பாலில் 70 அதிகாரங்களும், காமத்துப்பாலில் 25 அதிகாரங்களும் உள்ளன. ஓர் அதிகாரத்திற்கு 10 குறட்பா வீதம் 133 அதிகாரங்களுக்கு 1330 குறட்பாக்களை கொண்ட திருக்குறள் திட்டமிட்டு எழுதப்பட்ட வடிவமைக்கப்பட்ட ஒரு நூல். ஆனால் லூன்யு நூலில் வரும் கருத்துக்கள் முறைப்படுத்தப்பட்டவை அல்ல, திட்டமிட்டு எழுதப்பட்டவையும் அல்ல. இயல்களில் காணும் முதுமொழிகளின் எண்ணிக்கைகளும் முறைப்படுத்தப்பட்டவை அல்ல. ஓர் இயலில் 3 முதல் 47 முதுமொழிகள் இடம்பெற்றுள்ளன. அறம், பொருள் தொடர்பான கருத்துக்கள் மட்டுமே லூன்யூவில் இடம்பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஒப்பாய்வியல். ஒப்பிடுவதில் மனித மனம் எப்பொழுதும் வேட்கையை கொண்டுள்ளது. ஒரு காட்சியை காணும் போது, ஒரு பொருளை பார்க்கும் போது ஒப்பீட்டு உணர்ச்சியை இயல்பாக பெற்றவன் மனிதன். இவ்வுணர்வு சமுதாயத்தை வெளிப்படுத்தும் கலை, இலக்கியம் முதலான எல்லா கூறுகளிலும் வெளிப்படுகின்றது. திருவள்ளுவரும் கன்ஃபியூசியஸும் இருவரும் முறையே தாம் இயற்றிய திருக்குறள், லூன்யூ என்ற இரு நூல்களில் பல கருத்துக்களில் ஒன்றுபட்டவர்களாகவும் ஒரு சில கருத்துக்களில் வேறுபட்டவர்களாகவும் காணப்படுகின்றார்கள். கடவுள் கோட்பாடு, உயர்ந்தோர், அரசன், கல்வி, நட்பு பற்றிய இருவரின் கருத்துக்களும் இங்கு எடுத்துக்காட்டாக ஒப்பு நோக்கப்படுகின்றன. கடவுளை பற்றி கூறும்போது திருக்குறள் முதல் அதிகாரமான கடவுள் வாழ்த்து திருவள்ளுவரின் கடவுள் நம்பிக்கைக்கு சான்றாகும். திருவள்ளுவரும் கன்ஃபியூசியஸும் ஒன்றே கடவுள் என்ற கோட்பாடுடையவர்கள். கடவுள் தீர்ப்பு, கடவுள் நெறி என கன்ஃபியூசியஸ் கூறுவனவும் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று வள்ளுவர் கூறுவதும் இதற்கு தக்க சான்றாகும். கடவுள் நெறி என ஒன்று உண்டு என்று இருவருமே நம்புகின்றனர். கன்ஃபியூசியஸ் அதுவே தாவோ என்கின்றார். திருவள்ளுவர் அதனை பொய்தீர் ஒழுக்க நெறி என்கின்றார். கடவுள் நெறியை பரப்புவதற்கு கடவுளே தக்காரை மண்ணுலகில் அனுப்பி வைப்பதாக கருதும் கன்ஃபியூசியஸ் அவர்களுள் தம்மையும் ஒருவராக கருதி கொள்ளுகின்றார். திருவள்ளுவர் பலரும் ஏற்கும்படியான ஒரு பொதுமையான கடவுள் கோட்பாட்டை படைத்து காட்டுகின்றார். அதுவும் கல்வி வழியே சமுதாய அமைதி காண விரும்பிய வள்ளுவர் கடவுள் தொடர்பான கருத்துக்களை கல்வி தொடர்பான கருத்துக்களோடு இணைத்து கூறுகின்றார். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாளறிவன் நற்றாள் தொழாரெனின் என்ற குறட்பாக்கள் அதற்கு சான்றாகும். திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்து என்னும் அதிகாரத்தில் கடவுள் வழிபாட்டு பொது முறைகள் சிலவற்றையும் அவற்றால் ஏற்படும் பயன்களையும் குறிப்பிடுகின்றார். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வார் என்ற குறளை போல. ஆனால் கன்ஃபியூசியஸ் கடவுளை வழிபடும் முறையையோ வழிபடுவதால் விளையும் பயனையோ கன்ஃபியூசியஸிடம் காண முடியவில்லை. நேர்மையற்ற வழிகளில் எங்கேனும் நான் சென்றிருப்பேனானால் கடவுள் என்னை புறக்கணிக்கட்டும், கடவுள் என்னை புறக்கணிக்கட்டும், இறைமை இருக்கிறது, அது என்னை அறியும். இவை கன்ஃபியூசியஸின் கடவுள் நம்பிக்கையின் வெளிப்பாடுகளாகும். உயர்ந்தோர். திருவள்ளுவர் காட்டும் உயர்ந்தோர் பெரிதும் அரசனுக்கு வழிகாட்டியாகவும் கட்டுப்படுத்துபவர்களாகவும் சமுதாயத்தோடு நெருங்கிய தொடர்புடையவர்களாகவும் புலால் உணவை விரும்பி உண்ணாதவர்களாகவும் இருக்கின்றனர். ஆனால் கன்ஃபியூசியஸ் காட்டும் உயர்ந்தோர் அரசனுக்கு கட்டுப்பட்டு அரசியல் பணிகளை மேற்கொள்பவர்களாகவும் சமுதாய மக்களோடு நெருங்கி பழகாதவர்களாகவும் புலால் உணவை விரும்பி சாப்பிடுபவர்களாகவும் காணப்படுகின்றனர். இவ்விருவரும் கூறும் உயர்ந்தோர் பற்றிய சிந்தனைகளில் பெரும்பான்மை ஒற்றுமையும் சிறுபான்மை வேறுபாடும் காணப்படுகின்றன. உயர்ந்தோர் மன உறுதி உடையவர்கள். அவர்கள் மன உறுதியை திருவள்ளுவர் ஊழி பெயரெனும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுபவர் என்பார். இதே கருத்தை கன்ஃபியூசியஸ் ஏதோ உறுதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக உறுதியாக இருப்பவர்கள் அல்ல உயர்ந்தோர், உண்மையாகவே இயல்பாகவே உறுதியாக இருப்பவர்கள் என்று உயர்ந்தவர்களை பற்றி கூறுகின்றார். சமன் செய்து சீர்தூக்கும் கோள்போல் அமைதொருவாள் கோடாமை சான்றோர்கனி என்ற குறள் கருத்தை கன்ஃபியூசியஸிடம் பார்க்கும் பொழுது உயர்ந்த மனிதர்கள் இவ்வுலகில் எந்த ஒரு பொருளிலும் விருப்புடையவராகவோ வெறுப்புடையவராகவோ தம் மனதை அமைத்துக் கொள்வதில்லை என்ற கருத்து காணப்படுகின்றது. மன உறுதியின் மற்றொரு வெளிப்பாடு மன அடக்கம். இவ்வடக்கம் பற்றி கன்ஃபியூசியஸ் உயர்ந்தவர்கள் பெருமிதம் கொள்ளா அடக்க உணர்வுடையவர்கள் என்கிறார். இக்கருத்து திருக்குறளிலும் காணப்படுகிறது. பெருமை பெருமிதம் இன்மை, சிறுமை பெருமிதம் ஊர்ந்துவிடல் என்ற குறள் வழி அறியலாம். அரசன் கடவுளை அரசனோடு ஒப்பிட்டு பார்க்கின்றார் சீனர்கள். இதனை இறைவன் மேன்மை உடைய